வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா ஊர்களிலிருந்தும் மற்ற எல்லா ஊர்களுக்கும் நேரடியாக ட்ரெயின் விட வாய்ப்பு உண்டா இல்லையா, அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி வாய்ப்பு இல்லைன்னா அதுக்கு என்ன செய்யறது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. சமீபத்தில் ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சார், மயிலாடுதுறையிலிருந்து பழனிக்கு நேரடியாக ட்ரெயினில் அது ட்ரெயின் விட்டால் நம்ம நல்லா வசதியாக இருக்கும் அப்படின்னாரு. அது மயிலாடுதுறை என்பது வந்து திருச்சி, தஞ்சாவூர், அப்படியே தஞ்சாவூர்லேருந்து பா பாதை மாறி நாகப்பட்டினம் போகாமல் நேராக வந்து எங்கே போகுது, அப்படியே கும்பகோணம் மயிலாடுதுறை போய் அப்படியே பண்ருட்டி போய் villupuram த்தில் போய் சேருது. இது அங்கே இருக்குது. சரி, பழனி எங்கே இருக்குது? அது வந்து திருச்சியிலேருந்து திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்லேருந்து madurai போகிற பாதையில் வராமல் திண்டுக்கல்லேருந்து பிரிஞ்சு ஒட்டன்சத்திரம் வழியாக பழனி, அப்படியே உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, அது ரூட் தனி. ஸோ இது வந்து ஒரு ஒரு சம்மந்தமில்லாத ஒரு லொக்கேஷன் இடம். ஸோ இந்த மாதிரி ஒரு குறுக்கும் நெடுக்குமாக உள்ள இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோவா நேரடி வண்டிகள் விடுவதற்கான வாய்ப்புகள் ட்ரெயினில் கம்மி. பேருந்து விடுவாங்க. ஏன்னா பேருந்துகளுடைய பாதை அமைப்பு, சாலை அமைப்பு என்பது மிக மிக எளிதானது. ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு போகிறதுக்கு சில ஆயிரங்கள் அல்லது சில லட்சங்கள் மட்டுமே செலவாகும். ஆனால் ரயில் பாதை என்பது இனிமேல் வருங்காலங்களில் வந்து ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு பல கோடிகள் செலவாகும். என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, அந்த இடத்த ஆக்கிரமிக்கிறது, அந்த இடத்த விலை கொடுத்து வாங்கணும். சரி, அந்த இடத்த ஒப்படைக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துக்குவாங்கன்னா முதல்ல ஒத்துக்க மாட்டாங்க, நிறைய பேர் கேஸ் போடுவான். சரி, அது மட்டும் இல்லை, இதில் வந்து அரசியல் விஷயங்கள் விளையாடும். ஏன் வீட்டை எடுக்கக்கூடாது, அந்த பக்கம் போட்டும் இந்த பக்கம் போட்டும், ஏன் வயலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சண்டை போடுவாங்க. ஸோ இதெல்லாம் சமாளித்து வர்றதுக்குள்ளே இடத்த நீங்கள் கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆகி போயிடும். இன்றைக்கி ராமேஸ்வரத்தில் அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. பல இடங்களில் ப்ராஜெக்ட் மெதுவாகிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ அதனால் புதிய வழித்தடங்கள் அமைக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து இந்த நேரடி ட்ரெயின்கள் பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ரூட்டில் மட்டும்தான் நீங்கள் நிறைய ட்ரெயின்களை பார்க்க முடியும். அதில் மட்டும்தான் வேகமாகவும் பயணிக்க முடியும். இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை முதல் நாகர்கோவில் வரை முழுக்க முழுக்க இரட்டை வழிப்பாதை முழுக்க முழுக்க மின்மயமாக்கப்பட்டுள்ளது. எனவே தான் இப்போது எந்த வண்டியும் காலதாமதமாக வருவதே கிடையாது. எல்லாமே இப்போ அட்வான்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது. villupuram வரைக்கும், villupuram த்திலிருந்து இந்த சென்னை போய் சேர நேரத்தில் தான் வரிசையாக ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வண்டி வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அது அஞ்சு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆகி கடைசியில் கரெக்ட் டயத்துக்கு போய் சேருது. இல்லைன்னா இப்போ கொடுத்துருக்க டைமே அதே அளவுக்கு அதிகமான டைம் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போது இவர் சொல்கிற மாதிரிக்கு நேரடியாக எல்லா ஊர்களிலிருந்தும் எல்லா ஊர்களுக்கும் ட்ரெயின் இணைப்பு கொடுக்க முடியுங்கிறது வந்து இன்றைய சூழ்நிலை சாத்தியங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் நாம் எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னாக்கா, இந்த சென்னை முதல் இந்த நாகர்கோவில் வரைக்கும் உள்ள அந்த டபுள் லைனில் மேக்சிமம் எவ்வளோ டிஸ்டன்ஸை கவர் பண்ணி ஒரு முக்கியமான ஜங்ஷனில் போய் இறங்க முடியுமோ அங்கே இறங்கி அங்கிருந்து அதனுடைய இணைப்பு ரயில் மூலமாகவோ அல்லது அங்கிருந்து ஒரு சில மணி நேரம் பேருந்து பயணம் மூலமாக அடையிறதான் ஈஸியான வழி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சின்ன உதாரணம் சொல்லி புரிய வைக்கிறேன் பாருங்க. இப்போ சென்னையில் இருக்கிற ஒருத்தர் வந்து திருச்செந்தூருக்கு நேரடி ட்ரெயினில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா சென்னையில் இருந்து நேரடியாக chandur express தினசரி இருக்குது. ஆனால் அது எக்மோரில் புறப்படுற நேரம் சாயங்காலம் நாலு மணி அளவில் புறப்படுது. சென்னையில் இருக்க எவருமே வந்து வீ ஆஃபீஸில் லீவ் போட்டு வரணும், அல்லது நாலு மணிக்கு வரணும்னா ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்காக வீட்டை விட்டு கிளம்பணும். ஸோ அது வந்து ஒரு சாத்தியப்படாத நேரம். காரணம் என்னன்னாக்கா, சென்னையிலேருந்து திருச்செந்தூருக்கு ஒரே ஒரு வண்டி இருக்கிறதுனால அந்த வண்டி எக்மோர்லேருந்து புறப்பட்டு villupuram வந்தோடனே அப்படியே மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக சுற்றி தான் திருச்சிக்கு வருது. ஸோ அதனால் அதை கூடுதலாக ஒரு ரெண்டு மணி நேரம் பயணம் எடுத்துக்கும். ஸோ அதனால தான் அது நாலு மணிக்கு எடுத்து மறுநாள் காலைல ஆறு மணிக்கு போய் திருச்செந்தூர் போய் சேருது. ஸோ இப்போ வந்து நீங்கள் நாலு மணிக்கே கிளம்புனா அப்போ அந்த ஒரு அரை நாளும் லீவு போடணும், ஆஃபீஸில் எவ்வளோ பார்க்குறாங்க தான். இல்லை சார் சாயங்காலம் ஒரு ஏழு மணி எட்டு மணி கிளம்புனா தான் சௌகரியமாக இருக்கும்னா அப்போ திருச்செந்தூருக்கு வண்டி நேரடியாக கிடையாது. சார் அப்போ என்ன செய்கிறது? நிச்சயமாக இருக்குது. என்ன கேட்டிங்கனாக்கா, திருச்செந்தூர் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் தூத்துக்குடி வந்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, தூத்துக்குடியில் இருந்து பத்து நிமிடத்துக்கு ஒரு பேருந்து திருச்செந்தூருக்கு போகுது. ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றே கால் மணி நேரம் பயணம் தான். வெறும் நாற்பது கிலோமீட்டர் தூரம் தான் அது. ஸோ நீங்கள் pearl city express பார்த்தீங்கன்னாக்கா ராத்திரி எட்டு மணிக்கு எக்மோரில் கிளம்புது. மறுநாள் காலையில் அஞ்சே முக்காலுக்கெல்லாம் தூத்துக்குடி மேலூர் அப்படிங்கிற ஸ்டேஷனில் நிற்கும். ஸோ அங்கேருந்து இறங்குன உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஆறு மணிக்குள்ளே தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். ஸோ பழைய பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா அங்கே வரிசையாக திருச்செந்தூர் பஸ்ஸு நிற்கும். ஒரு ஒன்றே கால் மணி நேரம் பயணத்தில் ஒரு ஏழு ஏழே காலுக்கெல்லாம் நீங்கள் திருச்செந்தூர் போயிடலாம். ஸோ அப்போ நீங்கள் திருச்செந்தூரில் நேரடியாக ட்ரெயினில் வந்தவர் நாலு மணிக்கெல்லாம் கிளம்பி ஏறுறாரு. திருச்செந்தூரில் காலைல ஆறு மணிக்கு போய் சேர்றாரு. இவர் ராத்திரி எட்டு மணிக்கு ஏறி ஏழு ஏழே ஏழே காலுக்குள்ள திருச்செந்தூர் போயிடுவார். ஸோ இது அதை விட ஈஸியான வழி. நான் மத்தியானம் லீவ் போட வேண்டிய அவசியம் இல்லை. ராத்திரி எட்டு மணிக்குனா ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கு கிளம்புனாலே போதுமானது. ஸோ இந்த தூத்துக்குடியில் இறங்கி போகிறது ரொம்ப சௌகரியமானதுங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இந்த தமிழ்நாட்டுடைய ரூட்டுகளில் எந்தெந்த ஊரில் இறங்குனா எந்தெந்த ஊருக்கு ஈஸியாக போயிடலாங்கிறத பற்றி தான் இதில் சொல்ல போகிறேன். இப்போ முதல்ல தெற்கே இருந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு நாகர்கோவில் எடுத்துக்கணும். ஸோ இந்த நாகர்கோவில் ஜங்ஷன் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, நாகர்கோவில் டவுன் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. நாகர்கோவில் டவுன் அப்படிங்கிற ஸ்டேஷனை தவிர்த்துருங்க, நாகர்கோவில் ஜங்ஷன் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் கன்னியாகுமரி போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது திருவனந்தபுரம் போகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் நாகர்கோவில் இறங்கிட்டீங்கன்னா அங்கிருந்து கன்னியாகுமரி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் பயணம் தான். வெறும் பதினஞ்சு kilometre. Nagercoil junction ration station வாசல்லேயே உங்களுக்கு கன்னியாகுமரி பஸ்ஸு வரும். அப்படியே ஏறி ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் கன்னியாகுமரி போயிடலாம்.
அல்லது நீங்கள் திருவனந்தபுரம் போகணுமா, நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்கன்னா அங்கே இருந்து பத்து நிமிடத்துக்கு ஒரு பேருந்து, எண்பது கிலோமீட்டர் தூரம் தான். ஸோ திருவனந்தபுரத்துக்கு நிறைய பேருந்துகள் இருக்குது, ஈஸியாக போயிடலாம். ஆனால் நாகர்கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி இருக்குது. ஸோ நாகர்கோவிலில் எவ்வளோ சீக்கிரம் இறங்க முடியுமோ இறங்கி பஸ்ஸை பிடிச்சி நேரம் திருவனந்தபுரம் போயிடலாம். அதே போல் அடுத்து இருக்கக்கூடிய ஸ்டேஷன் பார்ப்போம், திருநெல்வேலி ஜங்ஷன். இந்த திருநெல்வேலி ஜங்ஷன் வந்து பல ஊர்களுக்கு இணைப்பாக இருக்கிறது. உதாரணமாக ஒருத்தருக்கு தூத்துக்குடி போகிற வண்டியில் இடம் கிடைக்கல வைங்க, திருநெல்வேலி வந்து இறங்கி திருநெல்வேலி வந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஒரு மணி நேரத்தில் தூத்துக்குடி போயிடலாம். அதே போல் திருச்செந்தூருக்கு கிடைக்கல வைங்க, திருநெல்வேலி வந்து இறங்கி இணைப்பு ரயில் ஒரு நாளைக்கு ஆறு ட்ரெயின் இருக்குது. அதில் ஏதோ ஒன்றை பிடிச்சி நீங்கள் திருச்செந்தூர் போயிடலாம். அப்படி இல்லைனாலும் கவலை இல்லை, பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு திருச்செந்தூருக்கு பஸ் இருக்குது. ஸோ அதை பிடிச்சி ஒரு ஒன்றரை மணி நேர பயணத்தில் நீங்கள் திருச்செந்தூர் போயிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தென்காசி, குற்றாலம் இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறதுக்கும் நீங்கள் அந்த ஊர் ட்ரெயினில் இடம் கிடைக்கலன்னா திருநெல்வேலியில் இறங்கி இணைப்பு ரயிலும் இருக்குது, பஸ்ஸும் திருநெல்வேலி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாலே வந்து நிற்கும். அங்கேருந்து இறங்கினா ஒரு ஒன்றே மணி நேர பயணத்தில் தென்காசி, குற்றாலம் நீங்கள் போயிடலாம். இந்த வருஷத்தில் நான் பார்க்கக்கூடிய அடுத்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி. இந்த கோயில்பட்டி என்பது ஜங்ஷன் இல்லைன்னாலும் ஒரு பெரிய ஊர், எல்லா ட்ரெயினுக்குமே நிற்கும். அங்கே இறங்குனீங்கன்னா நீங்கள் சங்கரன்கோயில் போகணுமா, கோயில்பட்டியில் இறங்கிடுங்க. அங்கேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பயணத்தில் நீங்கள் சங்கரங்கோயிலுக்கு நிறைய பஸ் இருக்குது, அங்கே போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சாத்தூர். இந்த சாத்தூர் பார்த்தீங்கன்னாக்கா சிவகாசி போகிறவங்களுக்கு ரொம்ப பக்கம். சாத்தூரில் இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து டவுன் பஸ்ஸே இருக்குது சிவகாசி போகிறதுக்கு. நீங்கள் சிவகாசி போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டோ மூணோ இருக்குது. ஆனால் சாத்தூர் வழியாக போகிற ட்ரெயின் ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு இருக்குது. ஸோ சாத்தூரில் இறங்கிட்டிங்கன்னா சிவகாசிக்கு ஈஸியாக போயிடலாம். அதே போல் விருதுநகர், நீங்கள் அருப்புக்கோட்டை போகிறதா இருந்தால் விருதுநகரில் இறங்கிங்கன்னா டவுன் பஸ் மூலமாகவே விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை போயிடலாம். அப்புறம் முக்கியமானது madurai. மதுரையில் இறங்குனீங்கன்னா மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு ஒரு அருமையான ஜங்ஷன் பாயிண்ட் அதுதான். ஒரு நாளைக்கு மூணு லோக்கல் ட்ரெயின் madurai to ராமேஸ்வரம்னே கிளம்புது, அதை பிடிச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் ஜங்ஷன் ஸ்டேஷன். நிறைய பேர் கேட்டாங்க இல்லையா, பழனிக்கு போகிறதுக்கு வழி இல்லையா, பழனிக்கு போகிறது வண்டின்னு சொல்லி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து திண்டுக்கலுக்கு ட்ரெயின் இருந்தால் போதும். திண்டுக்கல்லில் இறங்குங்க, அங்கேருந்து ஒரு நாலு ட்ரெயின் இருக்குது, அது கிடைக்காட்டாலும் கவலை இல்லை. திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டிங்கன்னா பத்து பத்து நிமிடத்துக்கு ஒருக்கு பழனிக்கு பஸ்ஸு போய்கிட்டே இருக்கும். ஒரு ஒன்றரை மணி நேரம் பயணம்தான். திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு பஸ்ஸில் போகிறது ரொம்ப குயிக்காக போயிடும். ஸோ திண்டுக்கல் வந்துட்டிங்கன்னா ரொம்ப எளிதாக பழனிக்கு போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி. யாருக்காவது கரூர் போகணும்னு ஆசையாக இருக்கா, கரூருக்கு வண்டி தேடிக்கிட்டு இருக்காதீங்க, திருச்சியில் இறங்குங்க, திருச்சியிலேருந்து கரூருக்கு பஸ்ஸில் போயிடுங்க. அடுத்து திருச்சி வேறு எந்த ஊர்களுக்கு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் போகிறவங்களுக்கும் கும்பகோணம் போகிறவங்களுக்கும் திருச்சியில் இறங்குனீங்கன்னா அங்கே இருந்து நிறைய பஸ்ஸு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி போன்ற ஊர்களுக்கு போகிறதுக்கும் நீங்கள் திருச்சியில் இறங்குனீங்கன்னா அங்கே கனெக்ஷன் ட்ரெயினும் கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் பஸ்ஸும் கிடைக்கும். தென் மாவட்ட மக்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ திருவண்ணாமலைக்கு ட்ரெயினே இல்லையே, ரொம்ப நேரடியாக, எதுக்கு கவலைப்படுறீங்க? villupuram இறங்குங்க, அல்லது tindivanam இறங்குங்க.
villupuram த்தில் இறங்குனீங்கன்னா திருவண்ணாமலைக்கு கனெக்ஷன் ட்ரெயின் கிடைக்கும். tindivanam த்தில் இறங்கிட்டீங்கன்னா பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக திருவண்ணாமலைக்கு நிறைய பேருந்து கிடைக்கும். திருவண்ணாமலைக்கென்று நேரடியாக ட்ரெயின்களை எதிர்பார்ப்பதை விட villupuram அல்லது tindivanam த்தில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலமாகவோ அல்லது villupuram த்திலிருந்து இணைப்பு ரயில் மூலமாகவோ நீங்கள் திருவண்ணாமலை போகிறது தான் மிகச்சிறந்த வேகமாக செல்லும் வழியும் அதுதான். நான் ஏன் வேகமாக சொல்கிறது போது, இந்த ரூட்டில் Chennai To Nagercoil ரூட்டில் எல்லாமே டபுள் லைன் அப்படிங்கிறதுனால எந்த விதமான கிராசிங்க்கு வண்டி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா வண்டிகளுமே நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் மிக நல்ல வேகத்தில் செல்றதுனால குயிக்காக போயிடும் அந்த இடத்துக்கு. காஞ்சிபுரம் போகிறதுக்கு வண்டி இல்லையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. செங்கல்பட்டில் இறங்கிட்டீங்கன்னா காஞ்சிபுரம் அங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் பயணம் தான். மகாபலிபுரமும் அதே போல தான். செங்கல்பட்டுலேருந்து மகாபலிபுரமும் ஒரு முக்கால் மணி நேர பயணம் தான். ஸோ இந்த காஞ்சிபுரம் போகிறவங்களும் சரி, இந்த மகாபலிபுரம் போகிறவங்களும் சரி, செங்கல்பட்டில் இறங்கிட்டா அது ஒரு சரியான இணைப்பு லிங்க் ஜங்ஷனாக இருக்கும். ஏன் நண்பர்களே, இப்போ நான் சொன்ன இந்த ரூட்டில் இந்த ஊர்கள்லாம் வேறு எந்த ஊர்களுக்கு இணைப்பு பஸ்ஸு கிடைக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த அளவு உதவியாக இருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் கருத்துக்களை சொல்லலாம். சுற்றுலா சார்ந்த தகவல் மட்டுமல்லாது ரயில்வே சார்ந்த அனைத்து தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.